வணக்கம். இன்று நாளின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் அரசியல் இப்பொழுது புயல் ஒரு பக்கம் கிளம்பி இருக்க, தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்பது, மழை வருமா இல்லையா என்பதை போன்ற கேள்விகளை கொண்டிருக்க, குடைகளை நாங்கள் ஏற்கனவே விரிக்க ஆரம்பித்து விட்டோம். ஏதாவது ஒரு தேர்தல் வரப்போகிறது என்று. இப்போது தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த ஜனாதிபதி தேர்தலா இல்லாவிட்டால் நாடாளுமன்ற தேர்தலா என்பது குறித்து எங்களுக்கு இன்னும் வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. ஆனால் தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதி தேர்தலா நாடாளுமன்ற தேர்தலா முதலில் இடம்பெறும் என்பது குறித்து வெளிப்படையாக அறிவிக்காவிட்டாலும் சில மேற்கோள்களை காண்பித்திருப்பதாக தெரிகிறது. அதை பற்றி இன்றைய நாளும் செய்திகளில் இங்கே குறிப்பிடுகிறேன். Dayana Gamage தெரிந்தோ தெரியாமலோ அண்மை காலத்தில் மிக முக்கியமான அரசியல்வாதியாக மாறிப்போன ஒருவர், தவறான காரணங்களுக்காக. இப்போது அவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் ராஜாங்க அமைச்சர். இதற்கிடையில் அவர் மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு வருவதற்கான சில முயற்சிகளை பசில் ராஜபக்ச பாணியில் எடுத்து வருவதாக சொல்லப்படுகின்ற வேளையில் அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அவர் தேடப்பட்டிருந்தார். ஆனால் தலைமறைவாகி இருந்தார். நீதிமன்றத்தில் நேற்றைய நாளில் அவர் பிரசன்னமாக இருந்த வேளையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வந்திருக்கவில்லை. என்னடா இது ஒரு வித்தியாசமான வழக்காக இருக்கிறது என்று கேட்டால் அவரது வழக்கு என்ன, அதில் வழங்கப்பட்ட தீர்ப்பு என்ன, என்ன காரணத்துக்காக பிணை வழங்கப்பட்டது போன்ற விவரங்களை இந்த நாளில் விரிவாக கொண்டு வருகிறேன். மழை வானிலை சீர்கேடாகியன போட்டு வாட்டி எடுத்துக் கொண்டிருக்கின்றன அண்மைய நாட்களில். குறிப்பாக மேல் மாகாணம், வடமேல் மாகாணம் ஆகியன அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பதோடு மத்திய மலைநாட்டின் பல இடங்களிலும் வழமை போல இயற்கையின் சீரழிவினால் அதிகமாக பாதிக்கப்படுவது மத்திய மலைநாட்டு பகுதிகள். இம்முறையும் வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு அபாயங்கள் போன்ற பல விடயங்கள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. இதேவேளை புத்தளம் மாவட்டத்தில் 2 நாட்கள் தொடர்ச்சியான அசாதாரண காலநிலைக்கு பிறகு நேற்று மீண்டும் வழமைக்கு திரும்பியிருந்தது புத்தளம். இன்று பாடசாலைகள் அங்கே இடம்பெறுகின்றன. அதுபோல இலங்கையின் ஏனைய இடங்களிலும் இந்த அசாதாரணமான வானிலை காரணமாக பாடசாலைகள் மூடப்படும் என்ற வதந்தியை கல்வி அமைச்சு மறுத்திருந்தது. இன்னும் பல செய்திகள் இருக்கின்றன. அவற்றையும் விரிவாகவும் அதை வெளியே விளக்கமாகவும் பார்ப்போம். ஜனாதிபதி தேர்தலா பொது தேர்தலா முதலில் வரப்போகிறது? இந்த கேள்வி எல்லோர் மத்தியிலும் இருக்கின்ற விடயம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரையில் ஜனாதிபதி தேர்தலைத்தான் முதலில் நடத்த வேண்டும் என்று அவர் மிகுந்த கவனமாக இருப்பதாக சொல்லப்பட்டு வந்தது. அதுதான் அவருக்கும் அவர் சார்ந்த கட்சிக்கும் சாதகமானது என்று கருதப்பட்டு வந்த நிலையில் அவரது பதவிக்கு உறுதியாக இருக்கின்ற, யாருடைய பலத்தோடு ஆட்சிக்கு வந்தாரோ பின்னணியில் இருக்கின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்திருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய பக்கத்துக்கு மொட்டு கட்சியிலிருந்து ஆட்களை சேர்த்து கொண்டிருப்பதன் காரணமாக ஜனாதிபதி தேர்தலில் முதலில் இடம்பெற்றால் தாங்கள் பலவீனமாகி விடுவோம் என்று மஹிந்த ராஜபக்ச தரப்பு கருதுவதாக சொல்லப்படுகிறது. இல்லாவிட்டால் பசில் ராஜபக்ச தரப்பு கருதுவதாக சொல்லப்பட்டது. எனவே நாடாளுமன்ற தேர்தல் தான் முதலில் இடம்பெற வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி வந்ததாக தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வந்தது.
JVP இல்லாவிட்டால் தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியன எதற்கும் நாங்கள் தயார் என்று இருந்தாலும் அநேகமானோர் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முதல் ஜனாதிபதி தேர்தலை எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதி தேர்தல் தான் முதலில் இடம்பெறும் என்ற ரீதியில் கருத்துக்களை ஆரம்பத்திலே சொல்லி வந்தாலும் வெளிப்படையாக உறுதியாக எதையும் சொல்லவில்லை. இப்போது இருக்கின்ற சூழ்நிலையின் அடிப்படையில் முதலில் நாடாளுமன்ற தேர்தல்கள் இடம்பெறத்தான் சாத்தியக்கூறுகள் அதிகம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. தேர்தல்கள் திணைக்களத்தின் ஆணையாளர் தான் இந்த விடயத்தை இங்கே சொல்லியிருக்கின்றார். அவர் சொல்கின்ற விடயத்தை பொறுத்தவரையில் இப்போது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் என்று கருத்தாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த இடத்திலே ஜனாதிபதியிடம் தான் நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கான அதிகாரம் இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். அது மிக தெளிவான விடயம். எனவே வருகின்ற ஜூலை மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவித்தல் விடுக்கப்படும் என்று சொல்லி தேர்தல்கள் ஆணையாளர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் ஜனாதிபதியினால் அதற்கு முதல் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டால் முதலில் நாடாளுமன்ற தேர்தல் தான் யாப்பு விதிகளின் அடிப்படையில் இடம்பெற வேண்டும் என்பதுதான் இப்போது இருக்கின்ற முக்கியமான விடயம். எனவே ஜனாதிபதியின் கையில் தான் கலைப்பும் அறிவிப்பும் இருக்கிறது என்பதை தான் நாங்கள் இப்போது உறுதியாக இங்கே சொல்லி வைக்க வேண்டும். இந்த வேளையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்ற பதவியை அண்மையில் நீதிமன்ற தீர்ப்பு மூலமாக இழந்த டயானா கமகேக்கு அவரது இங்கிலாந்தின் பிரஜா உரிமையை ரத்து செய்துவிட்டு இலங்கை பிரஜா உரிமையை மட்டும் எடுத்துக்கொண்டால் நாடாளுமன்றத்துக்கு அவர் மீண்டும் வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக அறிவுரை சொன்னதாகவும் இந்த ஆலோசனையை பின்பற்றி Dayana Gamage இங்கிலாந்தின் பிரஜா உரிமையை விலக்கிக் கொள்ள தீர்மானித்திருப்பதாகவும் சில சிங்கள ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன. இதற்கிடையில் ராஜதந்திர கடவுச்சீட்டை அவர் மோசடியான முறையில் பெற்றுக்கொண்டார் என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்ற உத்தரவோடு அவரை தேடியிருந்தது. அவரை காணவில்லை என்று நேற்றைய நாளில் செய்திகள் வெளியாகி இருந்தன. இதையடுத்து டயானா கமகேயை காணவில்லை என்று அண்மை காலமாக பேசப்பட்டு வந்த, கடந்த 2 நாட்களாக காணவில்லை என்று பேசப்பட்டு வந்த விடயத்தில் நேற்று நீதிமன்றத்தில் இந்த விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் அடிப்படையில் கடவுச்சீட்டு விவகாரம் தொடர்பாக தேடப்பட்டு வந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் Dayana Gamage இவர் சந்தேக நபராக குறிப்பிட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களம் தாக்கல் செய்த வழக்கு தான் இது. உரிய விசாரணைகளை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்க கொழும்பு பிரதான நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். ஆனால் நேற்றைய நாளில் Dayana Gamage நீதிமன்றத்தில் பிரசன்னமாகி இருந்தார். அந்த வேளையில் ராஜதந்திர கடவுச்சீட்டை முறையற்ற விதத்தில் அவர் பெற்றுக்கொண்டார் என்று சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டின் போது சாட்சியம் அளிக்க வேண்டிய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்றைய நாளில் வருகை தந்திருக்கவில்லை. எனவே இதன் அடிப்படையில் தன்னுடைய சட்டத்தரணிகளோடு வருகை தந்த Dayana Gamage பிணை கோரி விண்ணப்பித்திருந்தார். நேற்று அவர் கொழும்பு நீதிமன்றத்தினால் பிணையில் இப்பொழுது விடுவிக்கப்படுகின்றார். இப்போது டயானா கமகேயின் விவகாரம் பல்வேறு விடயங்களாக பேசப்படும் வரும் வேளையில் இம்முறை தேர்தல்கள் இடம்பெறும் போது நிச்சயமாக அதுவும் ஒரு முக்கியமான பிரசார விடயமாக அமைந்து கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சீரற்ற வானிலை காரணமாக புத்தளம் பகுதி அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தது. மலையகத்தின் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு போன்ற அபாயங்கள் அது பற்றிய எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்தன. கொழும்பிலும் பெய்து வருகின்ற தொடர்ச்சியான மழை பல்வேறு இடங்களில் வாகன போக்குவரத்துகளை ஸ்தம்பிக்க செய்தது. சில இடங்கள் நீரில் மூழ்கியிருந்தன. ஆனால் பெருமளவில் ஆபத்துக்களோ மரங்கள் முறிந்து விழுந்த ஆபத்துக்கள் ஒரு சில இடங்களில் சிறு சிறு இடங்களில் பதிவாகி இருந்தாலும் பெரிய அளவில் உயிராபத்துக்களை விளைவிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கவில்லை. இப்படி இருக்கும்போது திடீரென்று வதந்தி ஒன்று பரவியிருந்தது. இன்று புதன்கிழமை பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்படுகிறது இந்த சீரற்ற வானிலையின் காரணமாக. கல்வி அமைச்சு அதை உடனடியாக நேற்றைய நாளில் மறுத்திருந்தது. அப்படியான அறிவித்தல்கள் முழுக்க முழுக்க போலியானவை. பாடசாலைகள் நிச்சயமாக இடம்பெறும், எந்த விதத்திலும் பாடசாலைகள் மூடப்படும் என்ற அறிவித்தல் யாராலும் வழங்கப்படவில்லை என்று. அதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக பாடசாலைகள் நடத்தப்படாமல் விடுவதை பற்றி தீர்மானிக்கின்ற முழுமையான அதிகாரங்கள் அந்தந்த மாகாண கல்வி திணைக்களத்துக்கு இருக்கின்றது. எனவே பொருத்தமான நடவடிக்கைகளை மாகாண கல்வி திணைக்களம் எடுக்குமே தவிர ஒட்டுமொத்தமாக கல்வி அமைச்சு நாடு முழுவதும் உள்ள பாடசாலைகளுக்கு விடுமுறை என்று வழங்கப்பட்ட செய்தி உண்மையில் தவறானது என்று சொல்லி கல்வி அமைச்சு தெரிவித்திருந்தது. ஈரானின் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்களது இறுதிச் சடங்கு நேற்று 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்திருந்தது. அதில் கலந்து கொள்வதற்காக இலங்கை சார்பாக குழு ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த குழுவுக்கு தலைமை தாங்கியிருந்தார் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி. இலங்கையின் சார்பாக முழுமையான அரச மரியாதையை தெரிவித்துக் கொள்வதற்கும் அனுதாபங்களை ஈரான் நாட்டுக்கு வழங்குவதற்கும் இதுபோன்ற நன்றிகளை இலங்கை மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதற்கும் அலி சப்ரி தலைமையிலான குழுவினர் நேற்றைய நாளில் புறப்பட்டு சென்றார்கள். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி, கலாநிதி இப்ராஹிம் ரைசிக்கு பூரண அரச மரியாதையோடு ஈரான் தன்னுடைய இறுதி ஊர்வலத்தை அரச மரியாதையோடு நேற்றைய நாளில் ஆரம்பித்திருந்தது. ஈரானின் வடமேற்கு நகரமான தப்ரிஸில் நேற்றைய நாளில் ஆரம்பித்த இந்த இறுதி ஊர்வலமானது தப்ரிஸ் நகரில் உள்ள தியாகிகள் சதுக்கத்தில் சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் இராணுவ தளபதிகள் உட்பட பல்லாயிரக்கணக்கான ஈரானியர்கள் மறைந்த ஜனாதிபதிக்கும் பிற அதிகாரிகளுக்கும் அஞ்சலி செலுத்தி வந்திருந்தார்கள். இதையடுத்து இப்ராஹிம் ரைசியின் உடல் ஈரானின் தலைநகர் டெஹ்ரானுக்கு கொண்டு செல்லப்படவிருக்கிறது. அசர்பைஜான் எல்லையின் அணை திறப்பு விழாவில் கலந்து கொண்ட பின்னர் ஈரானின் வடமேற்கில் உள்ள தப்ரிஸ் நகருக்கு சென்று கொண்டிருக்கும் போதே விபத்தில் சிக்கி ஈரானிய ஜனாதிபதியும் அவரோடு பயணித்தவர்களும் கொல்லப்பட்டிருந்தார்கள். இதையடுத்து பூரண அரச மரியாதையோடு அவரது இறுதிச் சடங்கு இடம்பெறும் என்று ஈரான் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இந்த வேளையில் தான் மத்திய கிழக்கோடு சம்பந்தப்பட்ட நாடுகளில் இப்போது பெரும் அரசியல் பரபரப்பு ஒன்று உருவாகக்கூடிய சூழலை இருப்பதாக சொல்லப்பட்டு வந்தாலும் ஈரான் ஜனாதிபதியின் மரணம் அதற்கு மாறாக கொஞ்சம் தணிவித்த சூழலை ஏற்படுத்தும் என்று கருதப்பட்டது. ஆனால் நேற்றைய நாளில் இடம்பெற்ற கடுமையான மோதலின் போது பலஸ்தீன காசா பரப்பிலே இடம்பெற்ற இஸ்ரேலின் தாக்குதல்களின் போது 85 பேர் நேற்று மாத்திரம் கொல்லப்பட்டது மிக பெரும் அதிர்ச்சி அனைவருக்கும் ஏற்படுத்தி இருக்கிறது. காசா பகுதியின் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட ஏவுகணை மற்றும் செல்லரி தாக்குதல்களின் மூலமாக இந்த 85 பேர் கொல்லப்பட்டதாகவும் இதில் சிறுவர்கள் மற்றும் பெண்களும் அடங்குவதாக அதிர்ச்சி தரும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த தாக்குதலில் 200 பேர் வரை காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜெனீன் என்ற நகர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் ஒரு ஆசிரியர் உட்பட 7 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். கடந்த 2 வாரங்களில் மாத்திரம் காசாவில் 40% அதிகமானோர் மீண்டும் இடம்பெயர்ந்திருப்பதாகவும் தொடர்ச்சியாக இந்த யுத்தத்தை இஸ்ரேல் இப்பொழுது அதிகப்படுத்தி வருவதாகவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையின் சீரற்ற வானிலை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் 2 சீரற்ற வானிலை தகவல்கள் சர்வதேச நாடுகளிலிருந்து கிடைத்திருந்தன. ஒன்று, ஆப்கானிஸ்தான் பகுதியில் சீரற்ற வானிலையின் காரணமாக 50 பேர் பலியான செய்தி. மிக மோசமான மழை அங்கே பெய்து கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆப்கானிஸ்தானில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை 3 நாட்களுக்கு மேலே நீடித்திருப்பதன் காரணமாக வெள்ளப்பெருக்கு மண் சரிவும் பதிவாகி இருக்கின்றன. இதிலே சிக்குண்டு 100க்கும் அதிகமானோர் காயமடைந்திருப்பதாகவும் பல பேரை காணவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. 2000க்கும் அதிகமான வீடுகள் சேதமடைந்திருப்பதாகவும் இதுவரைக்கும் 50 பேருக்கு மேலே கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் அச்சத்துக்குரிய தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இதே போல சிங்கப்பூரில் ஒரு விமானத்துக்கு நடந்த செய்தி மிக பெரும் பயத்தை அனைவருக்கும் ஏற்படுத்தியிருக்கிறது. விமான பயணங்களின் போது இந்த சீரற்ற வானிலை காரணமாக ஏற்படுகின்ற பாதிப்புகள் பற்பல. இதிலே நடுவானில் சிங்கப்பூர் விமானம் ஒன்று குலுங்கியதன் காரணமாக ஒருவர் உயிரிழந்த செய்தி மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. டர்புலன்ஸ் என்று சொல்வார்கள், அதாவது வானிலை கொந்தளிப்பு. இந்த கடுமையான கொந்தளிப்பு காரணமாக லண்டனிலிருந்து புறப்பட்ட சிங்கப்பூர் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானம் ஒன்றில் தான் 73 வயதான நபர் ஒருவர், இவர் பிரித்தானியாவை சேர்ந்தவர், சிங்கப்பூர் நோக்கி பயணித்திருந்தார். அவர் மரணமாகி இருக்கின்றார் நடுவானிலே. இது தவிர இன்னும் பல பேருக்கு காயங்கள் ஏற்பட்டிருப்பதாக சிங்கப்பூர் ஏர்லைன்ஸை மேற்கோள் காட்டி செய்திகள் தெரிவிக்கின்றன. 211 பேர் இந்த விமானத்திலே பயணித்திருக்கின்றார்கள். 18 பேர் விமானத்தைச் சேர்ந்த விமானி உட்பட விமான ஊழியர்கள். அவர்கள் அத்தனை பேரும் பயணித்த அந்த விமானம் திடீரென்று குலுங்கியதை அடுத்து விமானம் தாழ்வாக கீழே சரிந்ததாகவும் பயணிகள் தூக்கி எறியப்பட்டதாகவும் இதன் காரணமாக ஏற்பட்ட காயங்கள் காரணமாகத்தான் இத்தனை காயங்கள் பயணிகளுக்கு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. உடனடியாகவே விமானம் அருகே உள்ள தாய்லாந்தின் பேங்காக் விமான நிலையத்துக்கு திருப்பப்பட்டது. விமான குலுக்கல் காரணமாக ஏற்பட்ட காயங்களால் அந்த குறித்த 73 வயதான நபர் மரணமாகவில்லை என்றும் மாரடைப்பின் காரணமாக அவர் மரணமாக இருக்கலாம் என்றும் விமான நிலைய மருத்துவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதையடுத்து சிங்கப்பூர் விமான ஊர்தி சேவை குறிப்பிட்ட நபரின் குடும்பத்தாருக்கு தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்திருக்கின்றது. அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன்.